Praise the Lord. யாரும் இயேசு நாமத்தினால் வாழ்த்துகிறேன். இன்றைக்கு ஆண்டவர் தருகிற தீர்க்க தரிசன வார்த்தை சற்று வித்தியாசமான வார்த்தை. 2 சாமுவேலின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம், 2 Samuel chapter 2 verse 5. தாவீது கீலேயாத் தேசத்து யாபேசின் மனுஷரிடத்தில் ஸ்தானாதிபதிகளை அனுப்பி, நீங்கள் உங்கள் ஆண்டவனாகிய சவுலுக்கு இந்த தயவை செய்து அவரை அடக்கம் பண்ணினபடினாலே கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தரால் அபிஷேகம் பட்ட மனுஷனுக்கு நீங்கள் கனம் செலுத்தினபடியினால் நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். எந்த கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்ட மனுஷன்? சவுல். தாவீதுக்கு எதிரியாய் இருந்த சவுலை கனம் பண்ணின கீலேயாத் தேசத்து யாபேசின் மனுஷரை தாவீது ஆசீர்வதிக்கிறான். இப்போ உங்க எதிரிய இறந்துட்டார். உங்க எதிரிக்கு அடக்கம் பண்றதுக்கு ஒரு கூட்டம் சப்போர்ட் பண்ணி நல்ல விதத்துல அடக்கம் பண்ணி முடிக்கிறாங்க. நீங்க அப்படிப்பட்ட ஆட்களை பாராட்டுவீங்க? எதிரி தொலைஞ்சான்னு சொல்லுவோம், அவனுக்கு இவனுங்க ஓடிட்டு இருக்கானுங்க பார் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனா தாவீது என்ன சொல்கிறார்? தனக்கு எதிராய் செயல்பட்ட சவுல், but was an anointed man, he was a gifted man. அந்த அனாயிண்டட் மேனை அடக்கம் பண்றதற்கு ஒத்தாசை பண்ணின கீலேயாத் தேசத்து யாபேசின் மனுஷரை தாவீது, ஸ்தானாதிபதிகளை தாவீது ஆசீர்வதிக்கிறான். தாவீதுடைய இருதயம் எப்பேற்பட்ட இருதயம்! வேதத்திலே சொல்லப்பட்ட தாவீது ராஜாவா இருக்கிற அந்த மனுஷனுடைய இருதயம் எவ்வளவு பரந்த மனதுள்ள இருதயம், எவ்வளவு தெய்வீகத்தினால் நிரப்பப்பட்ட இருதயம், எவ்வளவு தேவ அன்பினால் நிரப்பப்பட்ட இருதயம், எவ்வளவு ஆவிக்குரியவனாய் இருக்கிற ஆவிக்குரிய ஒரு மனிதனாய் வெளிப்படுகிற ஆவியின் இருதயம் கொண்ட மனிதன். இன்றைக்கு நம்ம எப்படி இருப்போம்னு யோசிச்சு பாருங்களேன். நம்ம எதிரி இறந்துட்டா தொலைஞ்சாண்டான்னு சொல்லுவோம். அவனுக்கு கூடவே இருந்த எல்லாம் அடக்கம் பண்ற ஆட்களையும் நம்ம பாராட்டுவோமா? அவங்களாம் வேலை வெட்டி இல்லைன்னு சொல்லுவோம். நமக்கும் தாவீதை போன்ற ஒரு நல்ல இருதயம் இருக்குமானால், I'm telling you, சிங்காசனம் நம்மை விட்டு விலகி போகாது. சிங்காசனத்தை ஸ்திரப்படுத்தி உறுதிப்படுத்துவார். நீங்கள் உட்கார வேண்டிய சிங்காசனம் ஒன்று உண்டல்லவா? நீங்கள் உட்கார வேண்டிய சிங்காசனத்துல கர்த்தர் உங்களை உட்கார வைக்க வேண்டும் அல்லவா? உங்களுக்கு ஏற்படுத்தப்பட்ட அந்த ஸ்தானத்திலே கர்த்தர் உங்களை அமர பண்ண வேண்டும் அல்லவா? உங்களுக்கென்று நேர்த்திய வைக்கப்பட்ட ஸ்தலத்திலே கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்தி வைக்க வேண்டும் அல்லவா? அதற்காக தான் கர்த்தர் பேசிக் கொண்டிருக்கிறார். அண்ணா அக்கா, இந்த தெய்வீக தன்மை, தெய்வீக மனப்பாங்கு கர்த்தர் நமக்கு தருவாராக. தெய்வீகம் எப்படி உயர்த்துகிறது, தெய்வீக தன்மை எங்கே நிறுத்துகிறது? எவ்வளவு பெரிய மனசுல அந்த மனசு நமக்கு இருக்கட்டுமே, தாங்க ஆண்டவரே என்று பாரத்தோடு கேட்போமா? நிச்சயமா தேவன் நம்மை உயர்த்துவார். சோர்ந்துராதீங்க. சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுது எனக்கு ரெக்கமெண்ட் பண்றதுக்கு எனக்கு தூக்கி விட யாருமே இல்லை. ரொம்ப நாளா ஒரே சம்பளத்துல உட்கார்ந்துட்டு இருக்கிறேன், ஒரே வேலையில உட்கார்ந்து இருக்கிறேன், ப்ரொமோஷன் கூட கொடுக்க மனசில்லாத மனிதர்கள் என்னை வைத்து எல்லா வேலையும் வாங்கி வருகிறார்கள், எல்லா நன்மைகளையும் பெற்றிருக்கிறார்கள், பல விதங்களில் நான் சாதித்திருக்கிறேன். ஆனால் சோதனையோடு உட்கார்ந்திருக்கிறேன், வேதனையோடு உட்கார்ந்திருக்கிறேன் என்று பார்த்துக் கொண்டிருக்கிற பிள்ளையே, உங்கள் மேல் கர்த்தருடைய கரம் தொடுகிறது. என் தேவன் தூசி உதறிட்டு எழும்பு, நான் உன்னை கரம் பிடித்து உயர்த்துகிற ஆண்டு 2025. Take this prophetic word. Amen, amen. God bless you.